வேர்க்கடலை தண்ணி chutney தேங்காய் சேர்க்காம ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இது ஒன்றே போதும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அருமையான chutney recipe மிஸ் பண்ணிடாதீங்க. சுவையான வேர்க்கடலை தண்ணி chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய், ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கையோடவே இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கணும். வெங்காயத்தை வதக்க வதக்கவே இதில் வந்துட்டு சின்ன துண்டு புளியை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அப்படியே வதக்கிக்கோங்க. இப்போ வந்துட்டு இது வதக்கும் போதே இதில் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். இதுக்கு நடுவில் நடுவில் தான் நம்ம புளியும் பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு. இதில் வந்துட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வரணும். ஆனால் மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் மூடி வச்சுட்டிங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. நடுவில் நடுவில் நீங்கள் கலந்து கலந்து விடணும். ஓகே, இப்போ வந்து மூடி வச்சிடலாம் மூணு நிமிஷம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இது போல் விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு வந்த chutney யை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தாராளமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே போல் இதில் காரத்துக்கு நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு வரமிளகாய் தான் சேர்த்துருக்கோம். அந்த காரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் மூணு பச்சை மிளகாய் மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க இட்லி தோசைக்கு. இது ஒன்றே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் சிட்டிகை பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை chutney யில் சேர்த்துட்டிங்கன்னா நம்ம சுவையான வேர்க்கடலை தண்ணி chutney சட்டுன்னு ரெடி. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.